Thirukumaran entertainment C V Kumar மற்றும் தங்கம் சினிமாஸ் தங்கராஜ் தயாரிப்பில் சூது கவ்வும் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
தென்காசி, நெல்லை மாவட்டங்களில் பெய்த அதி கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை பார்க்கலாம் விரிவாக.
வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மெதுவாக தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து வருவதால் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில தினங்களாக கன முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் தென் மாவட்டங்களில் அதிகனமழையும் ஓரிரு வட மாவட்டங்களில் கனமழையும் பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த சூழலில் தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் ஏற்பட்டுள்ள காட்டாற்று வெள்ளத்தால் அருவி பகுதி முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. ஆக்ரோஷமாக சீறி பாய்ந்து ஓடிய வெள்ளத்தால் அருவியின் இரண்டு புறங்களிலும் உள்ள நடைபாலங்கள் உடைக்கப்பட்டு வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. அதேபோல இரவு முழுவதும் கொட்டித் தீர்த்த தொடர் கனமழையின் எதிரொலியாக முக்கூடல் பகுதி முழுவதும் வெள்ளம் சூழ்ந்துள்ள நிலையில் அங்குள்ள பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர். இதனிடையே கனமழை காரணமாக குற்றாலம் செல்லும் சாலையில் இருந்த பல ஆண்டுகள் பழமையான ராட்சத மரம் ஒன்று வேரோடு சாய்ந்து சாலையில் விழுந்துள்ளதால் அங்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து சங்கரன் கோவிலில் பெய்த கனமழையினால் கோட்டை மலையாறு, தலையணையாறு ஆகிய ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதேபோல சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடிய வெள்ளம் வீடுகளுக்குள் புகுந்துள்ளதால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த மாதிரி நேற்று நைட்டில் ப பேஞ்ச மழையில் எங்கள் வீடு பூரா தண்ணி. ரெண்டு குழந்தைகளை வச்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா கவுன்சிலர்லேருந்து நகராட்சியிலேருந்து எல்லாருக்கும் பேசியாச்சு. கோட்டாட்சியர் அலுவலகம் வரைக்கும் பேசியிருக்கேன். இந்த ஏரியா கவுன்சிலருக்கு நான் பத்து டைம் ஃபோன் போட்டேன். அவர் இன்னும் வந்து ஸ்பாட்டில் வந்து என்ன கூட எட்டி பார்க்கவே வரல. அவர் மித்த அடுத்த ஏரியா கவுன்சிலர் பூராமே வந்துட்டாங்க. இவங்க மட்டும் இன்னும் வந்து இன்னும் கேட்கல. இவங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க சொல்லி என்ன பிரயோஜனம்? இந்த ஏரியா மக்களுக்கு ஒரு வார்கால் ரெடி பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. போன வருஷம் இதே நிலமை தான், இதே மாதிரி தான் கஷ்டப்பட்டோம். சாக்கடை தண்ணி எல்லாமே வீடு பூரா பரவிடுச்சு. இது கிருமி ஆகுது, எங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அரசு தான்.
கடையநல்லூர் சுற்றுவட்டார பகுதிகளில் விடிய விடிய கனமழை வெளுத்து வாங்கியது. நெல்லை மாவட்டத்தில் அதிக கனமழை பெய்யும் என்பதால் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் பெய்த கனமழையால் நெல்லை டவுன், சந்திப்பு உள்ளிட்ட மாநகரின் பிரதான சாலைகள் தண்ணீரில் மூழ்கின. இதனால் நெல்லை டவுன், பாபநாசம், தென்காசி பிரதான சாலையான தெற்கு மவுண்ட் ரோடு பகுதியில் நெல்லை கால்வாய் மற்றும் கிளை கால்வாய்களில் தண்ணீர் அதிகரித்து வெளியேறியதால் மழைநீர் முழுவதும் தேங்கி சாலை துண்டிக்கப்பட்டது.
நெல்லை மாவட்டத்தில் நேற்று அதிகாலை முதலே தொடர்ந்து கனமழையானது பெய்து வருகிறது. நேற்று விடிய விடிய பெய்த கனமழையின் காரணமாக தற்போது நெல்லை மாநகர் பகுதி முழுவதும் அங்காங்கே வந்து தண்ணீர் தேங்கி இருக்கிறது. நம்ம இப்போ இருக்கக்கூடிய பகுதி வந்து நெல்லை டவுன் மவுண்ட் ரோடு பகுதி. இந்த பகுதி தான் வந்து தென்காசி உள்ளிட்ட பகுதிகளுக்கான பிரதான சாலை. அந்த பிரதான சாலை முழுவதுமே தற்போது அந்த கால்வாய்கள், அதாவது இந்த பகுதியில் ஓடக்கூடிய நெல்லை கால்வாய் மற்றும் அதன் கிளை கால்வாய்கள் நிரம்பி அந்த கால்வாய்களின் தண்ணீரானது சாலைகளில் வந்து பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனால வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்புகள் வந்து பெரும்பாலான பெரும்பாலான குடியிருப்புகள் வந்து தண்ணீரில் வந்து தண்ணீர் வந்து சூழ்ந்திருக்கிறது.
விடாமல் மழை அடிச்சுட்டே பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நேற்று எனக்கு நைட்டு வரைக்கும் ஓரளவுக்கு தண்ணி இல்லை. இப்போ நைட்டு ஃபுல்லாக பெஞ்ச மழையில் தண்ணி ஃபுல்லாக ஏறிடுச்சு. இதனால் எல்லாத்துக்குமே தொற்று வியாதிலாம் வர்றதுக்கு பயங்கர பாதிப்பு இருக்குது. தண்ணி எதுவும் வெளியே போன மாதிரி தெரில. இப்போ மழை குறைஞ்சிருக்கு. குறைஞ்சதுனால கொஞ்சம் தண்ணி வெளியே போச்சுன்னா நல்லாயிருக்கும். எல்லோரும் மக்கள் எல்லோரும் வேலைக்கு போகணும். எல்லோரும் தினக்கூலி மக்கள் தான் இந்த ஏரியாவில் அதிகமாக இருக்காங்க. எல்லாரோட வேலையும் அன்றா டெய்லியோட இதுவுமே பாதிக்கப்படுது.
மேலும் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் உணவு, குடிநீர், காய்கறிகள், பால் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளுக்கு கூட வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் தவிப்புக்கு உள்ளாகினர். இதனிடையே சிந்து பூந்துறை, தச்சநல்லூர் சாலை முழுவதும் மழைநீர் சூழப்பட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதேபோல மேலப்பாளையம் நெல்லை டவுன் சாலையில் அமைந்துள்ள கருப்பந்துறை தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கியது. விடாமல் வெளுத்து வாங்கிய மழையின் காரணமாக வயல்வெளிகள் மழைநீரில் மூழ்கிய நிலையில் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிய நிலையில் குறுக்குத்துறை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலையும் வெள்ளம் மூழ்கடித்து சென்றது.
Thirukumaran entertainment C V Kumar மற்றும் தங்கம் சினிமாஸ் தங்கராஜ் தயாரிப்பில் சூது கவ்வும் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில்.